அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. நம் வாழ்க்கையில எல்லாவற்றையும் அனுபவத்தினால் மட்டுமே கற்றுக்கொள்ள முடியாது. சில உண்மைகள் அனுபவம் இல்லாமல் கூட கற்றுக்கொள்ள முடியும். அதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தரது தான் ஆழமான கருத்துக்களை கொண்ட சில சுவாரஸ்யமான கதைகள். அந்த கதைகளோட தொகுப்பை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பல ஆண்டுகளுக்கு முன்னால ஒரு நகரத்துல கலை நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்குன்னு மிகப்பெரிய மாளிகை கட்டப்பட்டுச்சு. பல ஊர்கள்ல இருந்து புகழ்பெற்ற சிற்பிகள், கட்டிட கலைஞர்கள் அப்படின்னு பல பேர் வந்து அந்த மாளிகையை வடிவமைச்சாங்க. அந்த நாட்டோட அரசன் மார்த்தாண்டன் தான் இந்த கலை நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கான மாளிகையை கட்டிக்கிட்டு இருந்தார். பல நாடுகள்ல இருந்து வர மக்கள் இங்கே கலை நிகழ்ச்சிகளை நடத்தலாம், அதன் மூலமாக கலை வளரும் அப்படிங்கிறது அவரோட எண்ணம். கலை மீது கொண்ட தீராத காதல் இவரை இந்த மாதிரி ஒரு மாளிகையை கட்ட வச்சுச்சுன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட மார்த்தாண்டன் இந்த கட்டிடத்தை திறப்பு விழா பண்றதுக்கு எல்லா நாடுகள்ல இருந்தும் அரசர்களை விருந்தினர்களாக கூப்பிட்டாரு. அப்படி கூப்பிடும்போது மார்த்தாண்டனுக்கு பிடிக்கவே பிடிக்காத ஒரு நாட்டோட அரசனையும் கூப்பிட்டிருந்தாரு. அவரோட பேரு வீரராகவன். அவரோட குணாதிசயங்களை கேள்விப்பட்ட எல்லோருமே அவரை பாராட்ட செய்வாங்க. அதனாலேயோ என்னவோ மார்த்தாண்டனுக்கு அவர் மீது ஒரு சிறிய பொறாமைன்னு கூட வச்சுக்கலாம். அதனால அவரை சுத்தமாக இவருக்கு பிடிக்காது. ஆனால் எதிரி நாடு கிடையாது. அதனால அவர் கூட நட்புறவோடு இருக்கிற மாதிரி இருந்தாலும் பிடிக்காத அரசனாவே அவர் இருந்துட்டு இருந்தார். இந்த விருந்து நிகழ்ச்சியில அவரை எப்படியும் அவமானப்படுத்திடணும்னு மார்த்தாண்டன் எண்ணம் வச்சிருந்தார். அதனால வீரர்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லி வச்சுட்டாரு, வீரராகவன் வந்துட்டா அவனுக்கு உட்கார நாற்காலியே போடக்கூடாது, அவன் தரையிலேயே உட்கார்ந்து விருந்து சாப்பிடட்டும், அப்பதான் அவனுக்கு என்னை பற்றி புரியும் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தாரு. வீரர்களும் சரின்னு சொன்னாங்க. அது போலவே எல்லா நாட்டு அரசர்களும் வர எல்லோரையுமே நல்லா வரவேற்கிறாரு. எல்லோருக்கும் ஆசனம் போடப்படுது, அதில் உட்கார்றாங்க, மரியாதை செலுத்தப்படுது. வீரராகவன் அந்த மாளிகைக்குள்ள நுழைந்த உடனே அவனை பெருசா யாரும் வரவேற்கவே இல்லை. வீரராகவன் கூடவே அவரோட அமைச்சரும் வந்திருந்தாங்க. அவங்க விலை உயர்ந்த ஆடைகளோட கம்பீரமாக அங்கே வந்தபோது அங்கே யாருமே அவர்களை மதிக்கவே இல்லை. இதை பார்த்துட்டு இருக்கிற சில அரசர்கள் குறுஞ்சிரிப்பு கூட சிரிச்சாங்க. இதையெல்லாம் அந்த வீரராகவன் பொருட்படுத்தவே இல்லை. ரொம்ப நேரம் ஆயும் அவருக்கு உட்கார ஆசனமே போடப்படலை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட அவரு விருந்து தொடங்கும் நேரம் ஆயிருச்சு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு தன்னோட மேல் அங்கியை கழற்றி, அதுவும் விலை உயர்ந்த மேலங்கியை கழற்றி ஒரு சுழற்று சுழற்றி தரையில ஒரு மூலையில போடுறாரு. அதன் மீது கம்பீரமா உட்காந்துக்கிட்டாரு. இதை பார்த்துட்டு இருந்த அமைச்சர் என்ன பண்ணுவாரு, அரசரே தரையில உட்காரும்போது அவரும் தன்னோட மேலங்கியை கழற்றி அதே போல சுருட்டி அரசர் பக்கத்திலேயே போட்டு கீழே உட்காந்துட்டாரு. இப்போ எல்லோருக்குமே விருந்து பரிமாறப்படுது. இந்த அரசருக்கு தரையில இலை விரித்து விருந்து பரிமாறுறாங்க. இப்போ வீரராகவன் தன்னுடைய அமைச்சருடன் பேசி சிரித்தபடி அந்த விருந்தை ருசித்து சாப்பிட்றாரு.
இதை பார்த்துட்டு இருக்கிற மற்றவர்களுக்கு எல்லாமே ஆச்சரியம். ஏன்னா மற்ற அரசர்களாக இருந்திருந்தா நிச்சயமா அந்த அவமானத்தை பார்த்து அங்கிருந்து கொதித்து போய் எழுந்து போயிருப்பாங்க. ஆனால் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம அவர் அங்கே தரையில மேலங்கியே இல்லாம உட்கார்ந்து சாப்பிட்றத பார்த்து ஆச்சரியம் தான் பட்டுட்டு இருந்தாங்க. இப்படி விருந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா வீரராகவன் தன்னுடைய அமைச்சரை கூப்பிட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாரு. அந்த மேலங்கியை திருப்பி எடுத்து அவர் போட்டுக்கவே கிடையாது. இதை பார்த்துட்டு இருக்கிற மார்த்தாண்டனுடைய முகத்துல பயங்கரமான சிரிப்பு. இதை பார்த்துட்டு இருந்த ஒரு வயதான முதிய அரசர் அங்க வராரு. அவர் கையில ஒரு வைரம் பளபளப்பா மின்னிட்டு இருந்துச்சு. அது அரிய வகை வைரம். அதை பரிசா கொடுக்கறக்காக தான் மார்த்தாண்டன் கிட்ட நெருங்கி வந்தாரு. இங்க மார்த்தாண்டன் முகத்துல இருக்கிற சிரிப்பு பார்த்து என்ன விஷயம்னு கேட்க, எப்படி அவமானப்பட்டு மேலங்கி கூட இல்லாம அவன் போறான் பாத்தீங்களா அப்படின்னு வீரராகவனை கை காட்டுறாரு. அந்த முதிய அரசர் முதல்ல இந்த பரிசை பிடிங்க அப்படின்னு சொல்லி வைரத்தை மார்த்தாண்டன் கையில கொடுக்க போகும்போது கீழே விட்டுறாரு. அந்த வைரம் கீழே விழ மார்த்தாண்டன் அதை குனிந்து எடுக்க போறாரு. உடனே அந்த முதிய அரசர் சொல்றாரு, தயவு செஞ்சு அதை எடுக்காதீங்க, அது மண்ணில் விழுந்துருச்சு, வீணா போயிருச்சு அப்படிங்கிறாரு. மார்த்தாண்டன் சிரித்தபடியே அந்த வைரத்தை எடுத்துக்கிட்டு, வைரம் மண்ணில் விழுந்தா மாசாயிருமா என்ன அப்படிங்கிறாரு. அப்பதான் அந்த முதிய அரசர் அங்கே போயிட்டு இருக்க வீரராகவனை பார்த்து, அந்த வைரமும் அவமானப்பட்டனால ஒன்றும் மாசாயிராதுல்ல அப்படின்னு சொல்றாரு. இப்போ மார்த்தாண்டனுக்கு சுருக்குன்னு ஏதோ படுது. ஒருத்தரை அவமானப்படுத்துவதாலோ அல்லது விமர்சனம் பண்ணுவதாலோ அவங்களோட மதிப்பு எந்த வகையிலும் குறைஞ்சிராது. அவங்களோட குணாதிசயங்களும் செயல்பாடுகளுமே அவங்களை நிலைநிறுத்தும் அப்படிங்கிறத அவன் புரிஞ்சுக்கிட்டு இப்போ இவன் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறான் அந்த வைரத்தை பார்த்தபடி. உங்களை யாராவது அவமானப்படுத்துகிறாங்க, விமர்சனம் பண்ணுறாங்க அப்படின்னா நிச்சயமா அதனாலெல்லாம் உங்கள் மதிப்பு குறைஞ்சிராது. அதை புரிஞ்சுக்குங்க. ஒரு குறுநில மன்னன் சிறிய படை ஒன்றை வச்சுக்கிட்டு சிறப்பாக ஆட்சி நடத்திட்டு வந்தான். அவனோட படையை நம்பி அவன் பெருசாக எங்கேயும் போருக்கு போக மாட்டான். ஏன்னா அவன்கிட்ட இருக்கிறது ரொம்ப சிறிய படை அப்படிங்கிற நினப்பு அவனுக்கு, பயமும் இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு முறை எல்லை பிரச்சனை காரணமாக பெரிய படை வச்சிருக்கிற நாடு ஒன்று இவன் மீது கோபம் கொண்டுச்சு. அதனால உடனே படையெடுத்து வரோன்னு சொல்லி அறிவிப்பும் கொடுத்துட்டாங்க. இந்த அரசனுக்கு நாளாக ஆக பயம் ரொம்ப தாங்கவே முடியல. நாம வச்சிருக்கிறதோ ஒரு சிறிய படை, இதை வச்சுக்கிட்டு எப்படி அவங்க கூட போராட முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே கலக்கம் அடைஞ்சு போனான். அந்த கலக்கத்தோடையே வீரர்கள்கிட்ட அவன் எப்படி பேசியிருப்பான்னு பாருங்க. இப்போ அந்த படையை எந்த அளவுக்கு அவன் தயார் பண்ணியிருப்பான்? நிச்சயமா ரொம்ப வலிமையான படையை அவனால் தயார் பண்ணியிருக்கவே முடியாது பயத்தின் காரணமா. இப்படிப்பட்ட நிலைமையில போரும் தொடங்கிருச்சு. எதிர்பார்த்தபடியே அவன் தோற்றும் போயிட்டான். நாட்டை விட்டு தப்பிச்சு வெளியில போயிட்டான். மக்கள் எல்லோருமே இப்போ எதிரி நாட்டு பிடியில சிக்கிக்கிட்டாங்க.
வெளியில வந்த அவனுக்கு அவனை நினைச்சு ரொம்ப அவமானமா இருக்கு. இப்படி தன்னோட நாட்டு மக்களை எதிரி நாட்டு அரசன்கிட்ட ஒப்படைச்சிட்டு வந்துட்டோமே, நம்மளோட தவறு என்ன அப்படின்னு சிந்திச்சபடியே ஊர் ஊரா தெரிஞ்சிட்டு இருந்தான். கிடைக்கும் உணவை சாப்பிட்டான், ஆற்று நீரை பருகுனான். இப்படி கால் போன போக்குல சுற்றி திரிஞ்சுக்கிட்டு இருந்த அவன் பார்க்க அரச கோலமே இல்லாம பிச்சைக்கார கோலத்துக்கு வந்துட்டான். ஒரு ஊருக்கு போகும்போது ரொம்ப தாகம் எடுக்க அங்க ஒரு கிணற்றை பார்க்கறான். அங்க ஒரு பாட்டியும் பேரனும் நின்றுட்டு இருக்காங்க. அந்த பாட்டி கிணற்றுல நீர் சேர்ந்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த கிணறு எப்படி இருந்துச்சுன்னா, சுற்றிலும் கல் சுவர்கள் இருந்துச்சு, மேலே ஒரு கல் உருளை இருந்துச்சு, அதன் மீது ஒரு கயிறு போடப்பட்டிருந்துச்சு. அந்த கயிறு கிணத்திற்குள்ளார வாளியை தூக்கிக்கிட்டு போகவும் நீர் இறைக்கும் போது மேலே வருவமாக இருந்துச்சு. அதை பார்க்கும்போது இவனுக்கு ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னா, அந்த கயிறு நகரும் போது அந்த கயிறு இருந்த இடத்துல அந்த கல் உருளையில் மிகப்பெரிய பள்ளம் இருந்துச்சு. அந்த பள்ளத்தின் மேலே தான் அந்த கயிறு பொருந்தி இருந்துச்சு. இப்போது இந்த அரசனுக்கு ஒரே ஆர்வம் தாங்க முடியாமல் அந்த பாட்டிக்கிட்ட போய், இந்த கல் உருளையில் இவ்வளவு சரியாக அந்த கயிற்றுக்கு ஏற்ற மாதிரியான தடத்தை யார் போட்டிருப்பா அப்படின்னு கேட்க அந்த பாட்டி சிரித்தபடி சொன்னாங்களாம், வேற யாரு, இந்த மென்மையான கயிறு தான். பல ஆண்டுகளாக இந்த உருளை மீது போய் வர அந்த தடம் உருவாகிருச்சு அப்படின்னு சொல்ல அரசனுக்கு ஆச்சரியம். இவ்வளவு மென்மையான கயிறு இவ்வளவு பெரிய கல்லையே மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்க, ஏன் முடியாது, பல ஆண்டுகள் முயற்சி பண்ணி இப்படி ஆயிருச்சுன்னு வச்சுக்கவேன் அப்படின்னு சொல்ல அரசனுக்கு அப்பதான் பொறி தட்டுச்சு. நம்ம சிறிய படை சிறிய படைன்னு நினச்சிக்கிட்டே இருந்தோமே தவிர நம்ம அதற்கான முயற்சி எதுவுமே செய்யலையே அப்படின்னு அப்ப அவன் புரிஞ்சுக்கிறான். உடனே நம்ம வேற ஏதாவது வழி பண்ணணும், தன்னோட நாட்டு மக்களை காப்பாற்றணும்னு முடிவு பண்ணினான். கிராமம் கிராமமாக போய் தன்னுடைய பழைய வீரர்களை தேடினான். அவங்க கிட்ட ரகசியமா சில தகவல்களை கொடுத்தான். அந்த மாதிரி சில வீரர்கள் எதிரி நாட்டு அரசனுடைய ஆயுத கிடங்கை தாக்குனாங்க. என்ன மாதிரி பயிற்சிகள் எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு ரகசியமா கண்காணிச்சாங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா ஆட்களை சேர்த்து அவர்களை பலப்படுத்தி எதிரி நாட்டின் பலவீனத்தை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு நாள் இவன் அந்த வீரர்களை வைத்து எதிர்பார்க்காத நேரத்துல எதிரி நாட்டை தாக்குனான். இப்போ அவன் நினைச்சது நிறைவேறிடுச்சு. இவ்வளவு நாளா அவன் போட்ட திட்டமும் முயற்சியும் பரிசோதனைகளுக்கும் ஒரு பலன் கிடைச்சிருச்சு. ஆமா, இவன் வெற்றி பெற்றுட்டான். இவனோட நாட்டை இவனுக்கே அந்த நாட்டு அரசன் கொடுத்துட்டான். இப்போ இவனுக்கு எல்லாமே புரிய தொடங்கிருச்சு. மென்மையான கயிறு கடினமான கல்லை மாற்ற முடியும் போது சிறிய படை ஏன் பெரிய படையை முறியடிக்க முடியாது? தகுந்த பயிற்சி இருந்தா, தகுந்த பயிற்சி இருந்தால் எதையும் மாற்றலாம். பழங்காலத்துல மரங்கள் பூட்டப்பட்ட ஒரு வண்டியில மக்கள் கூட்டம் ஒன்று பயணம் பண்ணிட்டு இருந்தாங்க. அது ஒரு ஊர்ல இருந்து மற்றொரு ஊருக்கான பயணம். காட்டு வழியாக தான் அந்த பயணம் பண்ணியாகணும். அந்த வழியாக பயணம் பண்ணிட்டு இருக்கும்போது இருள் நேரம் அப்படின்னா நிச்சயமா கள்வர்கள் பயம் அதிகம். இருள் நேரம் வர்றதுக்குள்ள எப்படியாவது காட்டை கடந்தாகணும்னு வண்டியோட்டி வேகமா வண்டியை கிளப்பிட்டு இருந்தாரு. இந்த கள்வர்களை பற்றிய பேச்சு வரும்போது அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு பெண்மணி சொன்னா, நான் 300 வராகன்களை என்னுடைய காலணிக்குள்ள வச்சே தைச்சிருக்கேன், அதை யாராலுமே கண்டுபிடிக்க முடியாது, திருடர்கள் வந்து பார்த்துட்டு சும்மா போக வேண்டியதுதான் அப்படின்னு சொல்ல சுற்றி இருந்தவர்கள் எல்லாம் அதை கேட்டபடி வந்தாங்க. அந்த வண்டியில இருந்தவங்க பெரும்பாலும் ஏழை மக்களே. அந்த மாதிரி பயணம் செஞ்சிட்டு இருக்கும்போது அவங்களால நினைச்ச நேரத்துக்கு ஊருக்கு போய் சேர முடியல. காட்டுக்குள்ளேயே இருந்தாங்க. திருடர்கள் வந்து சூழ்ந்துக்கிட்டாங்க. உங்க கையில இருக்கிறதெல்லாம் கொடுக்காட்டி நிச்சயமா கொலை பண்ணிடுவேன்னு மிரட்டினாங்க. அங்க எல்லோருமே ஏழை மக்கள், அவங்க கையில எதுவுமே இல்லை. அந்த திருடர்கள்கிட்ட சொன்னா அவங்க நம்புவாங்களா? ஏதாவது கொடுத்தாதான் போவாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்க அங்கிருந்த மக்கள். அங்கிருந்த பெரியவர் ஒருத்தர் அந்த பெண்மணியை கை காட்டுறார். அவளோட காலணிகளை சோதனை பண்ணுனீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல அந்த பெண்மணி அதிர்ச்சி அடைகிறா. திருடர்கள் அவளுடைய காலணியை பறித்து சோதனை பண்றாங்க. அதுல 300 வராகன்கள் இருக்க அதை எடுத்துக்கிட்டு அந்த வண்டியை போக விட்டுறாங்க. அந்த வண்டியில இருந்த அத்தனை பேருமே அந்த பெரியவரை பயங்கரமா திட்டுனாங்க. அந்த பெண்மணி அழவே தொடங்கிட்டா. இப்படியே அந்த வண்டி ஊரை அடைஞ்சிச்சு. அந்த வண்டி நின்றதோ இல்லையோ அந்த பெரியவர் இறங்கி ஒரே ஓட்டமா ஓடுனாரு. இதை பார்த்துட்டு இருந்த அத்தனை பேரும் அவரை திட்டுனாங்க. பார்த்தையா, பணத்தை இருக்கிறத காட்டி கொடுத்துட்டு எப்படி ஓடுறாருன்னு அப்படின்னு சொன்னாங்க. கடைசியா அந்த பெரியவர் கொஞ்ச நேரத்திலேயே திரும்ப வந்தாரு. அந்த பெண்மணி அழுதபடியே அவங்க வீட்டுக்கு போயிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் அந்த பெண்மணியை கூப்பிட்டாரு அந்த பெரியவர். அவள் திரும்பி பார்த்தபோது அவ கைகளில் 600 வராகன்களை கொடுத்தாரு. இவளுக்கு ஒண்ணுமே புரியல, என்ன அப்படின்னு கேட்குறா. அப்பதான் அவர் சொல்றாரு, என்கிட்ட 11,000 வராகன்கள் மதிப்புள்ள தங்கம் இருந்துச்சு. அதை அவர்கள் பறிச்சுக்கிட்டா அப்புறமா எதுவுமே இல்லாம போயிரும் அப்படின்னு பயந்தனா உங்களை காட்டி கொடுத்தேன். அதற்கப்புறமா உங்களுக்கு அதை விட 2 மடங்கு கொடுத்துடலாம் அப்படிங்கிற நினைப்பு அப்பவே எனக்கு இருந்துச்சு. அதனால தான் இறங்கின உடனே வேகமாக ஓடுனேன். கடைக்காரர்கிட்ட பணத்தை வாங்கிட்டு தங்கத்தை கொடுத்துட்டு உங்களை பார்க்க ஓடோடி வந்தேன். இந்தாங்க 600 வராகன் அப்படின்னு அவகிட்ட கொடுக்க அவ ஆச்சரியம் அடைஞ்சு போனா. எதனால் அவர் அப்படி செஞ்சாரு அப்படிங்கிறதே அவளுக்கு இப்பதான் புரியுது. எதையுமே வெளித்தோற்றத்தை வைத்து நாம எடை போற்றக்கூடாது அப்படிங்கிறத இதுல இருந்து அவ புரிஞ்சுக்கிட்டா. ஒரு ஊர்ல ஒரு பெரிய வியாபாரி ஒருத்தர் இருந்தாரு. அவருக்கு 3 மகன்கள் இருந்தாங்க. தான் கிட்ட இருக்கிற அத்தனை சொத்து பத்துக்களையுமே 3 பேர்த்துக்கும் சரிசமமா பங்கிட்டு தந்தார். ஒரே ஒரு விலை உயர்ந்த ரத்தின கல்லை மட்டும் தன் வசம் வச்சுக்கிட்டாரு. அந்த வியாபாரி தன்னோட 3 மகன்கள் கிட்டையும் இந்த ரத்தினம் யார் அரிய செயலை செய்யறீங்களோ அவங்களுக்கு தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி 3 பேரையுமே வேறு வேறு ஊர்களுக்கு அனுப்பி வைக்கிறாரு. அவங்களை பின்தொடர 3 பேரையும் அனுப்பி வைக்கிறாரு. இப்படி இருக்கும்போது கொஞ்ச நாள் கழித்து அந்த பின்தொடர்ந்த 3 ஆட்களும் வியாபாரி கிட்ட வந்து நடந்ததையெல்லாம் சொல்றாங்க. முதல் மகனை பற்றி விஷயம் என்னம்னா, அவனை நம்பி ஒருவன் நிறைய பொருள்களை கொடுத்து வச்சுட்டு வெளியூருக்கு போயிட்டான். அப்படி இருக்கும்போது அதற்கு யாருமே சாட்சியே இல்லாத போதும் கூட அந்த பொருட்களை அவன் ரொம்பவே பத்திரமா பாதுகாத்து அவங்க கேட்ட உடனே அதை அப்படியே தந்தான். அதனால முதல் மகன் செய்த அரிய காரியம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டார். இரண்டாவது மகன் மலை உச்சிக்கு போனான்.
அங்கே எதையோ பார்த்து பதறினான். அது என்ன அப்படின்னா, அவனோட எதிரி அங்கே இருந்தான். அதை பார்த்து தான் அவன் பதறி இருக்கான். அவன் மலை உச்சியில நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தான். அவன் பக்கத்துல நாகப்பாம்பு ஒன்று படம் எடுத்து ஆடிக்கிட்டு இருந்துச்சு. இதை பார்த்து தான் அவன் பதறினான். நான் கூட நினைச்சேன், நிச்சயமா அந்த பாம்பு அவனை கொத்தட்டும்னு வேடிக்கை பார்ப்பான்னு. ஆனா உங்க மகன் என்ன செஞ்சா தெரியுமா? வேகமா அந்த பாம்பை எடுத்து அங்கிருந்து அகற்றி தூக்கி போட்டுட்டு அவனை எழுப்பி, இங்க பாம்புகள் தொல்லை அதிகமா இருக்கு, நீ பார்த்து கவனமா இருன்னு சொல்லிட்டு நடந்து போய்கிட்டே இருந்தான். இதை பார்த்து எனக்கு ஆச்சரியமா போயிருச்சு. ஒரு பகைவனை எழுப்பி பாதுகாப்பா இருன்னு சொல்றதை பார்த்து ஆச்சரியப்படாம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி, இதுதான் இவன் செய்த அரிய செயல் அப்படின்னு அந்த வியாபாரி கிட்ட அந்த பின்தொடர்ந்து போனவர் சொல்றார். மூன்றாவது மகனை பின்தொடர்ந்து போனவர் ஒரு விஷயத்த சொன்னாரு. அது என்ன அப்படின்னா, ஒரு குழந்தை ஆற்றில் விழுந்துருச்சு. இவன் பதறி போய் தன் உயிரை கூட பொருட்படுத்தாம அந்த குழந்தையை காப்பாற்றி முதலுதவி பண்ணி அவங்க பெற்றோர்கள் கிட்ட ஒப்படைச்சான். இதுதான் இவன் செய்த அரிய செயல் அப்படின்னு சொல்லி சொன்னார். இந்த மூன்று பேர் செய்த அரிய செயல்களையும் கேட்டுட்டாரா? மூன்று மகன்களும் திரும்பி வந்த உடனே அவர் அந்த ரத்தினத்தை யாருக்கு பரிசா கொடுத்தார் தெரியுமா? இரண்டாவது மகனுக்கு. மற்ற எல்லோருமே எல்லோரும் செய்யக்கூடிய செயல்களை தான் செஞ்சாங்க, அதுல ஒன்றும் வித்தியாசம் இல்லை. ஆனா இரண்டாவது மகன் செய்தது ரொம்ப அரிய செயல். அவ்வளவு எளிதா யாரும் பகைவருக்கு உதவி செய்யணும்னு நினைக்க மாட்டாங்க, பகைவனோட உயிரை காப்பாற்றணும்னு நினைக்க மாட்டாங்க. ஆனா அதை அவன் செஞ்சிருக்கான் அப்படிங்கும்போது அதுதான் அரிய செயல், அதுதான் உயர்ந்த குணம். அதனால அவனுக்கே அந்த ரத்தினத்தை பரிசா கொடுக்கறேன்னு கொடுத்துட்டாரு. ஒரு கிராமத்துல எல்லாமே மண் வீடுகள் தான். அங்க மர வீடுகளே கிடையாது. ஏன்னா அது நகர்ப்புறத்துக்கு ரொம்ப ஒதுக்குப்புறத்துல இருந்துச்சு. மரக்கடைகள் எல்லாம் அங்க கிடையவே கிடையாது. மரங்கள் இருந்தா அதை வாங்கி மக்கள் வீடுகள் கட்ட தொடங்குவாங்க. தொலைதூரத்துக்கு போய் மரங்கள் வாங்கிட்டு வந்து வீடுகள் கட்ட அங்கே யாருமே தயாரா இல்லை. அதனாலேயே அங்கே நிறைய மண் வீடுகளே இருந்துச்சு. மர வீடுகள் கட்டும் ஆசைப்பட்டவங்க தொலைதூரம் போய் தான் வாங்கிட்டு வரணும். இப்படிப்பட்ட நிலைமையில தான் அங்கே ஒரு வாலிபன் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். அவனுக்கு ஒரு ஆசை வந்துச்சு, நம்ம இங்கே வந்து மரக்கடை வச்சா என்ன, நல்ல வியாபாரமாகும், மக்களும் பயன் பெறுவாங்க அப்படின்னு நினச்ச அவன் எல்லாரையும் கூப்பிட்டு ஊர் முன்னாடி நான் இந்த மாதிரி மரக்கடை வைக்க போகிறேன், அதனால் நீங்கள்லாம் பயனடைவீங்கன்னு சொன்னான். அதை கேட்ட மக்களும் மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. அதற்கப்புறமா தினமும் அவனை பார்க்கும் போதெல்லாம் மரக்கடைக்கான வேலையை ஆரம்பிச்சிட்டியா, மரங்கள் எல்லாம் எங்கே வாங்க போற, எப்படி கொண்டு வர போற, எந்த இடத்துல கடையை வைக்க போற, எங்கிருந்து பொருட்களை வாங்க போற அப்படின்னு கேள்வி மேலே கேள்வி கேட்டு தொலைச்செடுத்தாங்க. அவனுக்கு அதை கேட்க கேட்க மன அழுத்தம் அதிகமாயிருச்சு. நம்ம சொன்னதுதான் போதும், இவங்க நம்ம கிட்ட நிறைய எதிர்பார்க்குறாங்களே, நம்ம உடனே செய்ய முடியுமா அப்படிங்கிற பயமும் அதிகமாயிருச்சு. அழுத்தம் பயம் எல்லாம் சேர்ந்து அவனை மரக்கடை வைக்கும் அளவிற்கு மனநிலைமையே இல்லாமல் பண்ணிருச்சு. கடைசியா அவன் ரொம்ப வருடமாகியும் அங்கே மரக்கடை வைக்கவே இல்லை. அவனுடைய அன்றாட வேலைகளே அவனுக்கு பெரிய பழுவா ஆக ஆரம்பிச்சிருச்சு.
பயமும் அழுத்தமும் சேர்ந்து அவனை ஆளையே மாற்றி வச்சிருச்சு. இதை பார்த்த மக்கள் அவனை திட்ட தொடங்கினாங்க. இவன் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு ஒன்றுமே செய்யறது கிடையாது அப்படின்னு பேச தொடங்கிட்டாங்க. இதுக்கப்புறமா அவனுக்கு அந்த ஊரில் இருக்கவே பிடிக்கல. கால் போன போக்கில் நடந்து போயிட்டு இருந்தான். அங்கே ஒரு முதியவரை பார்க்குறான். அவர்கிட்ட நடந்ததையெல்லாம் சொல்லி புலம்ப அவரோ தான் கைகளில் இருக்கிற 2 விதைகளை காண்பித்தாரு. ஒரு விதையை அவன் கையில் கொடுத்து நிலத்தில் புதைச்சி வேங்கிறாரு. இன்னொரு விதையை தூக்கி எறிகிறாரு. அப்படி தூக்கி எறிந்த விதை ஒரு பாறை மீது போய் விழுந்ததை அந்த பெரியவர் கவனிச்சிட்டாரு. அந்த புதைச்சி வச்ச விதைக்கு தினமும் நீரூற்ற சொன்னார். அவனும் அதே மாதிரி செஞ்சுட்டு வந்தான். அந்த பாறை மீது இருந்த விதையை அவனை கவனிக்க சொன்னார். அவன் கவனிச்ச போது அது காய்ந்து குருவிகளால் உடைக்கப்பட்டு தூளாகி போயிருந்துச்சு. ஆனால் அவன் விதைத்த விதையோ வேர் விட்டு முளை அரும்பி இருந்துச்சு. இதை பார்க்கும்போது அவனுக்கு ஒரு பாடத்தை கற்பிக்க நினைச்சாரு. நீ எப்போது எல்லோர்கிட்டையும் வெளிப்படையாக சத்தம் போட்டு உன்னோட திட்டங்களை சொல்கிறாயோ அன்னைக்கே அந்த திட்டம் பாழாகிரும். இந்த விதை மாதிரி நீ யார்கிட்டையும் எதுவும் சொல்லாம உன் மனசுல அந்த திட்டத்தை விதை மாதிரி பதுக்கி வச்சு அதற்கான நடவடிக்கைகளை எடுத்து முன்னேற தொடங்கும் போது அது வேரூன்றி இந்த இலைகள் மாதிரி வளர தொடங்கும். நீ எதை எடுத்தாலும் வெளியில சொல்லாத, செயல்ல காட்டு அப்படின்னு சொல்லி தந்தாரு. அதற்கப்புறமா அவன் வாயே பேசல. அவனோட திட்டங்களை வெளியிலேயே சொல்லலை. கொஞ்சம் கொஞ்சமாக மனசுக்குள்ள அதற்கான திட்டங்களை போட்டு நடவடிக்கைகளை எடுக்க ஆரம்பிச்சான். செயல்பாட்டை தொடங்கினான். அப்போ அவனை யாரும் கவனிக்கிறாங்கங்கிற மன அழுத்தம் கூட அவனுக்கு இல்லை, பயம் கிடையாது. வேலைகளை சரியா செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும்தான். இப்படி அவன் செய்து சொன்ன மாதிரியே ஒரு நாள் மரக்கடை போட்டான். அந்த ஊரில் இருக்கிற எல்லா மக்களும் பயன் பெற்றாங்க, அவனையும் பாராட்டினாங்க. ஒரு கிராமத்துக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு புதுமண தம்பதிகளா கணவனும் மனைவியும் வந்து சேர்ந்தாங்க. அந்த வீட்டில் உட்கார்ந்தபடி மனைவி எப்போதும் ஜன்னலையே பார்த்துட்டு இருப்பா. ஏன்னா அந்த ஜன்னல் வழியா பக்கத்து வீடு தெரியும். பக்கத்து வீட்டில் ஒரு பெண்மணி இருந்தாங்க. அவங்க எப்போதுமே துணி காய போடும்போது இவள் அந்த ஜன்னல் வழியாக அதை பார்த்துக்கிட்டே இருப்பாள். அவளோட கணவன் வேலைக்கு போவான் வருவான். அவள் அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கிறத பார்த்து, அப்படி என்னத்தை தான் அந்த ஜன்னல் வழியாக பார்க்குற அப்படின்னு கேட்டான். அதற்கு அந்த பெண்மணி சொன்னா, பக்கத்து வீட்டு பெண்மணிக்கு சரியா துணி துவைக்கவே தெரியல. எப்போதும் அவங்களோட துணியில அழுக்கு கரை எனக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு. அவங்க பாவம் சரியா துணி துவைக்க கத்துக்கல போல இருக்கு அப்படின்னா. இது ஒரு நாள் இரண்டு நாள் இல்லை, பல நாள் தொடர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. அவங்க எந்த வேலை செய்தாலும் ஏதோ அழுக்கு இருக்குது, சரியா துவைக்கல, சரியா போகலை அப்படின்னு இவங்க உட்காந்து குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பா. இதை கவனிச்சுக்கிட்டே இருந்த கணவன் ஒரு நாள் விடுமுறையில் அவ பக்கத்தில் வந்து நிற்கிறான். அப்போ அவள் பார்க்கறா, இன்னைக்கு ஒரு அதிசயம் அப்படின்னு கத்துறா. என்ன அதிசயம் அப்படின்னு கேட்குறான் கணவன். பக்கத்து வீட்டில் துணிகள் எல்லாம் ரொம்ப சுத்தமாக துவைச்சு போட்டிருக்காங்க, அந்த பெண்மணி நல்லா துவைக்க கற்றுக்கிட்டா போல இருக்கு அப்படின்னு ஆர்வமாக சொல்கிறா. உடனே கணவனின் முகத்தில் பயங்கரமான சிரிப்பு. எதுக்காக இப்படி சிரிக்கிறீங்க அப்படின்னு அவ கேட்க, இன்னைக்கு தான் நம்ம வீட்டு ஜன்னலை நான் சுத்தமாக தொடச்சி விட்டேன், அதனால தான் உனக்கு இன்னைக்கு எல்லாம் தெளிவாக தெரியுது அப்படின்னு சொல்ல, இப்போதான் அவளுக்கு புரியுது, இவ்வளவு நாளாக குப்பையும் அழுக்கும் அவள் வீட்டு ஜன்னலில் தான் இருந்திருக்கு, அவங்க துவைத்த துணியிலையோ செய்த வேலையிலையோ இல்லை அப்படின்னு. ஒரு குரு கிட்ட நிறைய சீடர்கள் படிச்சுட்டு இருந்தாங்க. அதில் ஒரே ஒரு சீடன் மட்டும் எப்போ எது சொன்னாலும் கேட்கவே மாட்டான். அவனை ஒரு வேலையை செய்ய வைக்கிறதுங்கிறது நடவாத காரியம். எது சொன்னாலும் எனக்கு கடினமாக இருக்குது, நான் இப்போ கேட்க முடியாது அப்படின்னு அடம் பிடிச்சபடியே இருந்தான். அவனை திருத்த வேற வழியே இல்லையா அப்படின்னு நினச்ச குரு அந்த சீடனை கூட்டிக்கிட்டு ஒரு கோவிலுக்கு போனார். அந்த கோவிலை சுற்றி சுற்றி வலம் வர செஞ்சார். அவனும் சுற்றி வந்தான். அதுக்கப்புறமா அந்த கோவிலையே உற்று கவனிச்சிட்டு இருந்தான். எல்லோரும் அந்த கோவில் படிக்கட்டுகளில் ஏறி உள்ளே போய் உள்ளே இருக்கிற தெய்வத்தை தரிசிச்சுட்டு வந்தாங்க. அப்போ குரு அந்த சீடனை கவனிக்க சொன்னார். அந்த படிக்கட்டுகளையும் கருவறையில் இருக்கிற தெய்வத்தையும் அவனும் கவனிக்கிறான். இதுவும் கல் தான், அந்த கருவறைக்குள்ள இருக்கிற தெய்வமும் கல்லால் செதுக்கப்பட்டது தான். ஆனால் இரண்டிற்குமே ஒரு வித்தியாசம் இருக்கு அப்படின்னாரு. அவன் கூர்ந்து கவனிச்சான். அப்ப அவன் என்ன வித்தியாசம் அப்படின்னு ஆர்வமா கேட்குறான். இந்த படிக்கட்டுகள் இருக்கிற கல்லை சிற்பி செதுக்கணும்னு நினைச்ச போது உளியை ஓங்கி ஒரு அடி அடிச்சாரு. இந்த கல்லோ ஐயோயோ என்னால் வலி தாங்க முடியலன்னு கத்துச்சு. அதனால அந்த சிற்பி இதை விட்டுட்டாரு. அதற்கப்புறமா கருவறைக்குள்ள தெய்வமாக இருக்கிற அந்த சிற்பத்தோட கல்லை எடுத்தார். அதன் மீது ஓங்கி அடித்தார். வலியை பொறுத்துக்குச்சு. எத்தனை அடி அடித்தாலும் வலியை பொறுத்துக்குச்சு அந்த கல். அப்படி பொறுத்துக்கிட்டனால இன்று தெய்வமாக அங்கே மிளிர்ந்துக்கிட்டு இருக்கு. இந்த கல் வலியை தாங்காததுனால எல்லார் காலிலும் மிதிப்படுது அப்படின்னு சொல்ல சீடன் ஆடி போயிட்டான். எந்த வேலை சொன்னாலும் கடினமாக இருக்குன்னு சொல்கிற அவன் இப்போதெல்லாம் எதுவுமே கடினம் இல்லை அப்படின்னு பொறுத்துக்கிறான், செய்யறான். ஏன்னா எதிர்காலத்தில் நாமளும் அந்த படிக்கட்டுகள் போல மிதிபடக்கூடாதுங்கிறக்காக. மீண்டும் நாம் இது போல நல்ல நல்ல கதைகளோடு சந்திப்போம். நன்றி.